Kanni ராசி நேயர்களுக்கு ஒரு ஒரு வகையில் ஒரு நல்ல மேன்மைகளை வழங்குகின்ற ஆகச்சிறந்த மாதம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ரேராக ஒரு சில விஷயங்களை மட்டும்தான் கொஞ்சம் ஏற்ற இறக்கம் உண்டு. ஆனால் பெரும்பான்மையான அமைப்புகளில் கன்னிராசி நேயர்களுக்கு இம்மாதம் சிறப்பு தான் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடணும். சரி, எங்கெல்லாம் சிறப்பு அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் புத்திரபாக்கியம் சார்ந்து சிறப்பு. ஏற்கனவே ஏதாவது லாங் மெடிசன்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, புரியுதா நான் சொல்கிறது? லாங் மெடிசன்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, நீண்ட நாட்களாக மருத்துவம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு அந்த மருத்துவம் பார்ப்பதற்கு இந்த காலகட்டம் மேன்மை. உங்களுக்கு ஒரு ஆகச்சிறந்த அமைப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடன் தீரும், நோய் தீரும், பொருளாதார நெருக்கடிகள் குறையும், எதிரி தொந்தரவுகளை தீர்ப்பீர்கள். இந்த மாதிரி அடுக்கிக்கிட்டே போகலாம். ஆகச்சிறந்த நற்பலன்கள் இந்த மாதம் அநேகம் அநேகம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவினில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் கன்னி ராசி நேயர்களுக்கு வருகின்ற மார்ச் மாதத்திற்கான பலாபலன்கள் எவ்வாறு அமையப்பெறுகின்றது இதான் பார்க்க போகிறோம். அந்த வகையில் இந்த மார்ச் மாதம் கன்னி ராசி நேயர்களுக்கு ஒரு ஒரு வகையில் ஒரு நல்ல மேன்மைகளை வழங்குகின்ற ஆகச்சிறந்த மாதம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ரேராக ஒரு சில விஷயங்களை மட்டும்தான் கொஞ்சம் ஏற்ற இறக்கம் உண்டு. ஆனால் பெரும்பான்மையான அமைப்புகளில் கன்னிராசி நேயர்களுக்கு இம்மாதம் சிறப்பு தான் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடணும். சரி, எங்கெல்லாம் சிறப்பு அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். வெளிநாட்டு அமைப்புகள் யாரெல்லாம் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ, வெளிநாடு போகணும், வெளிமாநிலம் போகணும், படித்தா வெளியூரில் தான் படிக்கணும், படித்தா வேலை செஞ்சால் வெளிநாட்டில் தான் செய்யணும், அந்த மாதிரி வெளிநாட்டு முயற்சிகளை யாரெல்லாம் எடுத்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போது கன்னிராசிக்கு வெளிநாட்டு யோகம் சொல்லிட்டீங்க, நாங்கள் முயற்சி பண்ணால் போயிடுவோமா? இது கோச்சாரம், இருபது சதமானம் இதுக்கு பலம் உண்டு. உங்கள் ஜாதக பலனை மீறதுக்கான அதிகாரம் இது கிடையாது, சரிங்களா? அதனால் நீங்கள் புரிஞ்சுக்கிட்ட வேண்டியது என்னென்னா, உங்கள் ஜ நான் சொல்கிற அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்கணும். இருந்தால் இந்த இந்த பீரியடில் கோச்சாரம் அது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அந்த ஸ்பீடப் பண்ணும், அந்த வேலையை மட்டும்தான் கோச்சாரம் பண்ணும், சரிங்களா? உடனே கோச்சாரத்தில் அது நடந்தே தீரும், இப்படி தீரும் அப்படின்னு சொன்னோம்னாலும் அது இருபது சதவீதம் தான், சரிங்களா? அதை நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். நம்ம நேயர்கள் மற்றவங்க எப்படியோ நம்ம நேயர்கள் அதை புரிஞ்சுக்கிறது நல்லது, சரிங்களா? சரி, இப்போ பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தின் அடிப்படையில் வெளிநாட்டு முயற்சிகள் மிக சிறப்பாக அமையப்பெறுகின்ற ஒரு காலம் இது. இரண்டாவதாக, ஏற்கனவே வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு அங்கே நீடித்து தங்குறது மாதிரியான சில அங்கீகாரங்கள், பிஆர், சிட்டிசன்ஷிப், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு எளிமையாக கைக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பு மிகுந்த காலம் இது. அது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் திருமண முயற்சிகளுக்கு முயற்சிப்பவர்கள் கொஞ்சம் சிரமப்படுங்க, ஆனால் நல்லபடியாக முடியும். கொஞ்சம் மெனக்கட்டு பொண்ணு பார்க்கணும், சரிங்களா? அதை பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கின்ற அமைப்புகளில் இந்த மாதம் உங்களுக்கு அமைகின்றது. இந்த மாதம் முழுக்கவும் பார்த்தீங்கன்னா அதிலும் குறிப்பாக முதல் பதினைந்து பதினாறு நாட்கள் கையில் இல்லை, இந்த மாதம் முழுக்கம்னு கூட வச்சு வச்சுக்கிடலாம், கையில் ஒரு நல்ல பண நடமாட்டம், பணப்புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
இருந்துக்கிட்டே இருக்கும் நண்பர்களே. ஏன்? பல நடமாட்டம் மிகச் சீரும் சிறப்புமாய் அமையப்பெறுகின்ற மாதம், தனஸ்தானத்தை குரு பார்வை செய்கின்ற மாதம், ஆறாம் இடத்திலே சனி அமரப்பெறுகின்ற மாதம், ஒரு அற்புத அமைப்பு. பண நடமாட்டம் சிறப்பு. குடும்ப சுப நிகழ்வுகள் அற்புதமாக நடக்கும். உங்களுக்கோ உங்கள் பிள்ளைகளுக்கோ உங்கள் அக்கா தம்பிகளுக்கோ அண்ணன் தங்கச்சிகளுக்கோ சிறப்பான முறையில் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் புத்திரபாக்கியம் சார்ந்து சிறப்பு. ஏற்கனவே ஏதாவது லாங் மெடிசன்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, புரியுதா நான் சொல்கிறது? லாங் மெடிசன்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, நீண்ட நாட்களாக மருத்துவம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு அந்த மருத்துவம் பார்ப்பதற்கு இந்த காலகட்டம் மேன்மை. புரியுதுங்களா? அவர்களுக்கு அந்த மருத்துவம் பார்ப்பதற்கு இந்த காலகட்டம் மேன்மை. மருத்துவத்தால் அந்த உடல்நிலை தேரும். சரிங்களா? அதுக்கு ஒரு நல்ல அமைப்பு. வேலை வாய்ப்புகளே இல்லாமல் இருக்கின்ற நண்பர்கள் இந்த மாதத்தின் இறுதியில் கடைசியில் வேலை வாய்ப்புகளுக்கு முயற்சியுங்கள். வேலை வாய்ப்புகளில் ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இது அமைகின்றது. பொருளாதார ரீதியாக முற்பகுதி சில தொந்தரவுகளை கொடுத்தாலும் பிற்பகுதியில், அதுவும் குறிப்பாக கடைசி பத்து நாள் பொருளாதார ரீதியாக நல்ல ஏற்றம் உண்டு. கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் வருவது, பொருளாதார நெருக்கடிகள் கட்டுக்குள் வருவது, அந்த மாதிரியான சில அமைப்புகள். சரிங்களா? கூடுமானம் வரையிலும் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த நெருக்கடிகள் இந்த மாதத்தின் இறுதியில் உங்களுக்கு குறையும். அவன் கடன் கொடுக்கலன்னா அப்படி பண்ணிடுவானோ, இவங்க எப்படி அவமானப்படுத்திடுவா அப்படின்னு அந்த பயம்லாம் இருக்காது. இந்த மாதத்தின் இறுதியில் அதை அடைச்சி முடிச்சிருவீங்க. ஆரோக்கிய ரீதியாக இருந்து அந்த பிரச்சனைகளும் இந்த மாதத்தின் இறுதியில் உங்களுக்கு கட்டுக்குள் வந்துவிடும். தொழில் சார்ந்து இந்த மாதத்தின் இறுதி பத்து நாட்கள் டாப் நல்ல ஒரு ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். பொருளாதார ரீதியாக நல்ல வருமானத்தை ஈட்டக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. அந்த வகையில் இந்த மாதம் ஆகச்சிறந்த மாதமாய் அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் புரிஞ்சு வச்சுக்கிடணும். அதேபோல் எனது அன்பு நண்பர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நீங்கள் என்ன வேணால் செய்யுங்க, ஆனால் அதுவும் அந்த கடைசி பத்து நாளில் செஞ்சீங்கன்னா டக்கு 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 டக்குன்னு வெற்றி. தொழில் ரீதியாக, பொருளாதார ரீதியாக வழக்குகள் எதுவும் போயிட்டு இருக்குன்னா இந்த மாதத்தின் இறுதி பத்து நாளில் நடக்குதுன்னா உங்களுக்கு வெற்றிக்கான அமைப்பு உங்கள் ஜாதகப்படி இருந்துச்சுன்னா இந்த பீரியட் படு பயங்கரம். சரிங்களா? அப்படி தொழில் சார்ந்த எதிரிகளை எல்லாம் வெல்லக்கூடிய நாள் இந்த ஒரு பத்து நாட்கள் இந்த மாதத்தோட கடைசியில். அதே போல் என்ன விதமான பிரச்சனைகள், எதிரி அமைப்புகள் அப்படி யாரோ ஒருத்தர் இருந்துட்டு போகிறாங்க, அனைத்து அமைப்புகளையும் வென்று காட்டக்கூடிய, உங்களுக்கு சாதகமாக மாற்றக்கூடிய பலம் இந்த மாதத்தின் கடைசி பத்து நாளில் கிடைக்கும்.
புரியுதா உங்களுக்கு? அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, உங்களுக்கு ஒரு ஆகச்சிறந்த அமைப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடன் தீரும், நோய் தீரும், பொருளாதார நெருக்கடிகள் குறையும், எதிரி தொந்தரவுகளை தீர்ப்பீர்கள். இந்த மாதிரி அடுக்கிக்கிட்டே போகலாம். ஆகச்சிறந்த நற்பலன்கள் இந்த மாதம் அநேகம் அநேகம். பொருளாதாரத்திலிருந்து மனவாழ்வை மன வாழ்க்கையில் ஒரு சில இடங்களில் வரைக்கும் ஒரு நல்ல ஏற்றங்கள் உண்டு. சரி, இதையெல்லாம் தாண்டி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான இடம் இருக்கா? நிச்சயமாக உண்டு. எந்த இடத்துல இருக்கணும் சொல்கிறேன். அன்பு நண்பர்களே, இந்த மாதத்தினை பொறுத்த மட்டிலும் கடைசி பத்து நாளில் நீங்கள் ஏதாவது சுபகாரியங்கள் பண்ணுறீங்கன்னா அதுக்கான பணம் ஆல்மோஸ்ட் நீங்கள் கையில் தேத்திருவீங்க. முதல் இந்த மாதத்தின் முதல் பன்னிரெண்டு நாட்கள் கடன் வாங்குறது, அங்கே வட்டிக்கு வாங்குறது, இங்கே வட்டிக்கு வாங்குறது, அந்த மாதிரி கடனை அதிகப்படுத்துகிற வேலையை பார்ப்பீங்க இந்த மாதத்தின் முதல் பத்து நாட்கள் குறிப்பாக. ஆக இந்த மாதத்தின் முதல் பத்து நாளில் மட்டும் மேக்ஸிமம் கடன் வாங்காமல் நீங்கள் தவிர்த்து அவாய்ட் பண்ணிட்டீங்க ஒரு பன்னெண்டு தேதி வரைக்கும்னா சூப்பர். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு வகையில் பொருளாதாரம் நீங்கள் சமாளிக்கிற, அதாவது இங்கே வாங்கினீங்கன்னா பத்து ரூபா கடன் வாங்குவீங்க எங்கே பத்து தேதிக்குள்ளே. ஆனால் அந்த ஒரு பதினஞ்சு தேதி தாண்டிச்சுன்னா ஒரு நாலு ரூபா கடன் வாங்கினாலே போதும், அதுக்குள்ளே நம்ம எல்லாத்தையும் பார்த்துடலாம் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு வந்துடும். ஏன்னா மீத பணம் உங்ககிட்ட ஆல்ரெடி சேர்ந்துருக்கும். அதனால் அன்பு நண்பர்களே, கடன் சுமையை அதிகப்படுத்தாமல் பார்ப்பது உங்களுடைய சாமர்த்தியம் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். புரியுதுங்களா? அது அதை அதை பார்த்துக்கிட்டிங்கன்னா போதுமானது. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதார ரீதியாக நெருக்கடிகள் வருமா? மாதத்தின் முற்பகுதியில் வரும். பொருளாதார ரீதியாக சிறப்பு நீங்கள் அது மாதத்தின் பிற்பகுதியில், சரிங்களா? மாதத்தின் கடைசி பத்து நாளில். அதேபோல் குடும்ப வாழ்க்கையில் சின்ன சின்ன மனச்சங்கடங்கள் இந்த மாதத்தின் ஆரம்பத்தில் உண்டு. கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடுகள், சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், பட் not major, சரிங்களா? அதில் மட்டும் கொஞ்சம் அனுசரித்து போய்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் போதுமானது. செலவுகள் அதிகரிக்கும். இந்த மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஆஃப் பன்னிரெண்டு பதிமூணு தேதி வரைக்கும் அதிகப்படியான செலவுகளை மேற்கொள்கின்ற காலகட்டம். அந்த எக்ஸஸ் ஆஃப் செலவுகளால் தான் உங்களுக்கு பொருளாதார நெருக்கடிகளோ கடன் தொந்தரவோ ஏற்படும். அப்போ நம்ம என்ன பண்ணோம், இந்த மாதத்தின் முற்பகுதி செலவுகளை கட்டுக்குள் வச்சுக்கிட்டீங்க, அந்த லிமிட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டீங்கன்னா மேன்மை. அதை நீங்கள் பார்க்க வேண்டியது அவசியம். நீங்கள் பாட்டு அது அப்படி பண்ணிக்கலாம், இது இப்படி பண்ணிக்கலாம், அப்படி இப்படின்னா கொஞ்சம் சிரமம். அது புரியுதுன்னு நினைக்கிறேன். அதை அதை பார்த்து வச்சுக்கிட வேண்டியது அவசியம், சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த மட்டும் இந்த இடங்கள்லாம் கவனிச்சிருக்கணும். குறிப்பாக குடும்ப வாழ்க்கையில் எப்போவுமே நிதானிச்சிருக்கணும். இந்த மாதம் முழுக்கவும் பொருளாதார ரீதியாக முதல் பத்து நாட்கள் கவனமாக இருக்கணும். அன்னெசரியான செலவுகளை மேக்ஸிமம் கட்டுப்படுத்தணும். கடன் வாங்கி செலவு பண்ணுறதை கூடுமான வரையிலும் கட்டுப்படுத்தணும். இதை பண்ணிட்டீங்க அப்படின்னா ஓகே. இப்படி தாங்க இந்த மாதம் உங்களுக்கு அமைகின்றது, சரிங்களா? இது ஒரு பொதுவான பலாபலன்கள், இருபது சதமானம் தான். உங்கள் ஜாதக தசாபுக்திகள் நல்லா இருக்குன்னா இந்த காலகட்டம் இன்னுமே நல்ல மேன்மைகளை உங்களுக்கு வழங்கும். ஆக மொத்தத்தில் கன்னிராசி நேயர்கள் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்த்துக்கள். நன்றி.